ஒரு குட்டி vlog பார்க்கலாமா? இன்றைக்கி சுரேம்க்கு மட்டும்தான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணேன். எக்ஸாம் நடக்கிறனால வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு போயிடுவான். மொதல் நாள் பண்ண கம்பு இட்லி தோசை மாவு கொஞ்சம் இருந்தது. ஸோ அதில் முட்டை தோசை மாதிரி ஊற்றிட்டு ரம்லான் ப்ரிப்ரேஷனில் தக்காளி தொக்கு ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை லைட்டாக மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கூடவே பாலும் ரெடி பண்ணி சாப்பிட கொடுத்துட்டேன். ஹஸ்பண்டோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாசி பயிறு முளை கட்டி வச்சிருந்தேன். முதல்ல ஸ்டீம் பண்ணிவிட்டு அதை வச்சு என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிக்கலான்னு சொல்லிட்டு முதல்ல வேக வைக்கிறதுக்கு வச்சுட்டேன். அண்ட் இன்னைக்கு லஞ்சுக்கு வரட்டின இறால் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்தது. இது கொஞ்சமாக இருக்கிறனால இதை மட்டும் வச்சு எதுவும் பண்ண முடியாது. ஏதாவது காய்கறி கூட சேர்த்து கனியை போட்டு ஆக்கணும்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்னைக்கு கேரட் கூட சேர்த்து கனியை போட்டு ஆக்கியிருந்தேன். இறால் கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்தனால கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அண்ட் கூடவே ரசமும் வச்சாச்சு. அண்ட் பாசி பயிறு வேக வச்சிருந்தேன் இல்லையா, நார்மலாக நம்ம சேனலில் சன்னா ஃப்ரை ரெசிபி பார்த்துருப்பீங்க. ஸோ அதே டைப்பில் இன்னைக்கு இந்த முளைக்கட்டின பாசி பயிர் வச்சு பண்ணியிருந்தேன். செம்ம சூப்பராக வந்திருந்தது. அண்ட் நோம்புக்காக வீட்டில் வடகம் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ நல்லா காஞ்சி வந்துருச்சு. அதையும் பொரிச்சு பார்த்துட்டேன். அண்ட் இந்த வடகம் ரெடி பண்ணுறதுக்கு வெயில் தேவையே இல்லை, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.